நான் உங்கள் பிரபாகர். anupavangkal பகுதியில் இன்றும் ஒரு அனுபவத்தை கேட்போம். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி மாதம். வீட்டில் நான், அப்பா, அம்மா, திவாகர், தங்கச்சி அனிதா எல்லாம் வந்து உட்காந்து ஹாலில் உட்காந்துருக்குறோம். போது திடீர்னு பார்த்தா ஒரே சைலண்ட், அப்படியே யாருமே எதுவும் பேசலை, அப்படியே அமைதியாக இருக்குது. அப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, ஏதோ சமையலில் ஏதோ பண்ணிக்கிட்டு வந்துட்டு நேராக வெளியே வந்தாங்க. நாங்களும் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு, என்ன ஒரே அமைதியாக இருக்குது, அவன் பிரபு மாதிரி இருக்கிறான், கலகலன்னு ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பான், விடாமல் பேசிக்கிட்டு இருப்பான், என்னெல்லாம் ஒரே சைலண்ட்டாக இருக்குது அப்படின்னு அம்மா கேட்ட உடனே அப்போ தான் நாங்கள் எல்லாமே ரியலைஸ் பண்ணோம், ஆமாம் எல்லாம் அமைதியாக இருக்கோம் அப்படிங்கும்போது டக்குன்னு தங்கச்சி அனிதா என்ன பண்ணா, அண்ணா நம்ம மூணு வாரமாக சிக்கன் சாப்பிடாம இருக்கலண்ணா, அதனால தான் எல்லாம் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிறோம் அப்படின்னா. இதை கேட்டுட்டு லேசாக சிரிப்பு வந்தது எனக்கு. எல்லாருமே சிரித்தோம். இருந்தாலும் பாப்பா நான் ஒரு கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். எல்லாம் அப்படியே வந்து அம்மா என்ன பண்ணாங்க, இருப்பா வந்துடுறேன், நான் டீ வச்சு முடிச்சுட்டு வந்துடுறேன், உட்காந்துலாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அம்மா டீ வச்சுட்டு வந்தாங்க. எல்லாம் உட்காந்தோம், ஜாலியாக பேச ஆரம்பித்தோம். அப்படியே நான் சொன்ன கதையை தான் சொல்ல போகிறேன். நான் அக்பர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் வழக்கம் போல் அந்த பாஞ்சு நாளைக்கோ பத்து நாளைக்கோ ஒரு தடவை வந்துட்டு முடி திருத்துறவர் பார்பர்னு சொல்லுவோம் இல்லையா, நேராக வராங்க, தலையெல்லாம் இது பண்ணுறாரு, அவர் முகத்தெல்லாம் இது பண்ணிட்டுட்டு அவருக்கு வந்து சவரம் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஷேவிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது ராஜா அப்படி மெதுவாக அவர்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா நாடு நகர்லாம் எப்படி இருக்குது, மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, நீ எப்படி இருக்கான்னு கேட்கும்போது, உங்கள் ஆட்சியில் அதை குறை சொல்ல முடியுமா, மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க, எல்லாரும் ஒரு எலுமிச்சங்க அளவுக்கு தங்கம் வச்சுருக்காங்க, எங்கேயுமே பிரச்சனை கிடையாது, செல்வ செழிப்பாக இருக்குது, உங்கள் ஆட்சி குறை சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே அதை கேட்டுட்டு அக்பருக்கு வந்து பயங்கர பூரிப்பாயிடுது. ஏன்னா ஒரு சாதாரண குடிமகன் தன் நாட்டை பற்றி, தன் மக்களை பற்றி, இருக்கிற அந்த வளமையை பற்றி சொல்லும்போது அவர் ரொம்பவும் சந்தோஷப்படுறாரு. முடிச்சுட்டு போனோடனே ஒரு குளியல் போட்டுட்டு அப்படியே அரசவைக்கு அப்படியே பாட்டு பாடிட்டே கிளம்புறாரு. ரொம்ப மன சந்தோஷமாக இருந்தால் நம்ம அப்படியே ஏதாவது ஹம் பண்ணிகிட்டே போவோம் இல்லையா, பாட்டு ஏதாவது பாடிட்டு போவோம் இல்லையா, அதே மாதிரி மன்னர் என்ன பண்ணுறாரு, அப்படியே பாட்டு பாடிக்கிட்டு நம்ம சீட் வச்சுட்டு போவோம்ல, அந்த மாதிரி அவர் குஷியாக போகிறார். போயிட்டு இருக்கும்போது ஏத்தாப்பில் பீர்பால் வராரு. வந்து தலை குனிஞ்சு வணக்கம் சொல்லிட்டு, மன்னா வணக்கம்னு சொல்லிட்டு, என்ன மன்னா இன்றைக்கி வழக்கத்தை விட வந்து நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்களே, காரணம் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது மன்னர் என்ன சொல்கிறாரு, பீர்பால் எனக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது, இருந்தாலும் உங்களை சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, நம்ம நாட்டில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க போல் இருக்கு. இன்றைக்கி பாரு, எனக்கு முடிவெட்ட வந்தவர் வந்து கேட்டேன், நான் நாடு எப்படி இருக்குன்னு கேட்டேன், அவர் சொன்னதை கேட்டீங்கன்னா நீ ரொம்ப இதாகிடுவீங்க, ரொம்ப ரொம்ப புகழ்ந்து பேசினார், எல்லாரும் பாரு கடைசியாக எலுமிச்சங்க அளவுக்கு தங்கெல்லாம் வச்சுருக்காங்களாமே, அந்த அளவுக்கு என் ஆட்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொன்னோடனே நான் சந்தோஷமாக இருக்க தப்பு இல்லைல்ல அப்படின்னு. இல்லை ராஜா, நூறு சதவீதம் உண்மை, நீங்கள் இருக்கிறது தான் சரி, ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி விட்டுறக்கூடாது, அடுத்த முறை வந்தாலும் நீங்கள் கேளுங்க, இந்த மாதிரி சாதாரண மக்கள்கிட்ட ஓதுறேன்னு நம்ம கேட்கும்போது தான் நம்ம ஆட்சி எப்படி இருக்குது, மக்கள் எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சிக்க முடியும்னு சொல்லிட்டு அவருக்கு பதில் சொல்லிட்டு பீர்பால் போயிடுறாரு. அந்தாண்ட போன உடனே நேராக ஸ்பை அந்த உளவாளிகள்லாம் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, டேய் அந்த நாவிதன் வீட்டில் போயிட்டு அவன் எங்கேயாவது பாருங்கள் எலுமிச்சங்க அளவுக்கு ஒரு தங்கம் வச்சுருப்பான், போய் தூக்கிட்டு வாடான உடனே ராத்திரியோட ராத்திரி அப்படி தேடும்போது அங்கே வீட்டில் அரிசி பானைக்குள்ளார வந்து ஒரு எலுமிச்சங்கால தங்கம் அதை மறைச்சி வச்சிருக்கிறான். அதை பார்த்து தூக்கிட்டு வந்துடுறாங்க.
வந்துடுறாங்க. அப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் போகுது. அடுத்த முறை அப்புறம் அதே மாதிரி வந்து முடி திருத்த வரணும் இல்லையா, வராரு. வரும்போது பார்த்தா முகத்துலலாம் பயங்கரமான தாடி, பயங்கர சோகம் அப்படியே வராரு. அப்புறம் அக்பர் உட்காந்துருக்கிறாரு. வந்த உடனே அப்படியே கடமைக்கு அவரை பார்த்து, என்னப்பா ரொம்ப நீ ஒரு மாதிரியாக இருக்கிற ஆள், கொஞ்சம் ரொம்பவும் வாட்டமாக இருக்கிறன்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைங்க விடுங்க அப்படின்னு சொல்லுவான் அவன். இல்லைப்பா சொல்லுப்பா, என் நாடு நகரெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போன வாரம் கேட்ட அதே கேள்வி வந்து திருப்பி கேட்குறாரு. கேட்ட உடனே இவன், நாடாங்குது எல்லாம் பஞ்சம் பட்டினியாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் வழிப்பறி கொள்ளை, திருட்டு ரொம்ப ஜாஸ்தியாகி போச்சு, எனக்கு உங்கள் நாட்டுக்கு வந்து வெக்கமாக இருக்குது மண்ணா, அவங்க கூட சொல்லக்கூடாது, நான் அவனை மன்னிச்சிக்கிங்க, நாடு வந்து ரொம்ப கேவலமாக போச்சு சொன்ன உடனே இவருக்கு பொசுன்னு போயிடும். என்னடா நான் வழக்கமாக சொல்லுவோம் இல்லையா, பலூனில் ஊசி குத்துன பாருன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் மாதிரியாக அப்செட் ஆயிடுறாரு. அப்செட் ஆகிட்டு ஏன்னா ஒரு நாடு வந்து ஒரு பத்து நாளுக்குள்ள அந்த மாதிரி மாறிடுமான்னு சொல்லிட்டு அன்றைக்கி போகிறாரு, ஏதோ கடமை குளிக்கிறாரு, அப்படியே கொஞ்சம் சிற்றுண்டிலாம் காலையில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து சுமாராக முடிச்சுட்டு அவர் திரும்ப வந்து அரசவைக்கு போயிட்டு இருக்காரு. ஏத்தாப்புல வழக்கம் போல் அவர் டயத்துக்கு பீர்பால் வராரு. வணக்கம் அண்ணான்னு சொல்லும்போது பார்க்கும்போது தெரிஞ்சிருத்தவருக்கு நாவை தண்ணி வந்துட்டு போயிருக்காரு. ஷேவ் பண்ணதெல்லாம் பார்த்துட்டு, என்ன அரசே ரொம்ப நீங்கள் கவலையாக இருக்க மாதிரி தெரியுது அப்படிங்கும்போது, ஆமாம் பீர்பால், எனக்கு என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. போன வாரம் வந்து என் ஆட்சியை ரொம்ப ஆஹா ஓஹோன்னு போழ்ந்த ஒரு ஒருத்தன் வந்து இன்னைக்கு வந்துட்டு அவ்வளோ கேவலமாக சொல்கிறான், அவ்வளோ சீக்கிரமாக என் ஆட்சி மோசமாக போச்சு, நினச்சாவே எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, நம்ம ஏதாவது பண்ணணுமா அப்படிங்கும்போது அப்படியே பீர்பால் சிரிச்சுக்கிட்டே, உங்கள் ஆட்சியெல்லாம் அப்படியே தான் இருக்குது, அவன் மனசு இல்லாமல் இருக்கிறான்னு சொல்லிட்டு அப்போ தான் விளக்குறாரு. போன வாரம் வந்து அவன் ரொம்ப சந்தோஷமான மனநிலையில இருந்தான். அப்போ அவன் பார்க்குறது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவன் வந்து அவன் வசதியாக இருக்கும்போது எல்லாரும் வசதியாக இருக்க மாதிரி நினச்சிட்டு இருந்தான். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், அவன் வீட்டில் போய் திருட சொல்லிட்டேன். நான் அந்த வச்சிருந்தான் இல்லையா, அந்த எலுமிச்சங்காலம் தங்கன்னு சொன்னான் இல்லையா, தூக்கிட்டு வந்துடுறேன் நான். அப்போ என்ன பண்ணிட்டான் அவன், எல்லாமே இழந்த மாதிரி இருக்கிறான். ஒரு துக்கமான மனநிலையில் இருக்கும்போது பார்க்குறது எல்லாமே அவனுக்கு வந்துட்டு ரொம்ப தப்பாக தெரியுது ராஜா. அதனால் வந்து அவன் சொன்னான்றதுனால நாடு சூப்பராக இருக்குன்னு நினைக்கக்கூடாது நீங்கள், அதே மாதிரி இந்த மாதிரி மோசமாக இருக்குன்னு நினைக்க தேவையில்லை, நம்ம நாமளே இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் விளக்கமாக சொல்கிறார். சொல்லி முடிச்சுட்டு, பாப்பா புரட்டாசி மாதம் ஒரு மூணு வாரமாக கறி சாப்பிடலான்றதுனால சோகமாக இருக்குது, உனக்கு சோகமாக இருக்கலாம் பாப்பா, அதுக்கு நாங்களாமும் பேசாமல் இருக்கிறது காரணம் அதை சொல்ல பற்றியா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் கூலன்னு சிரிச்சிட்டோம். தம்பி திவா என்ன பண்ணான், ஏன்னா பாப்பா வந்து தெரியாமல் சொல்லிடுச்சு, நான் புரட்டாசி மாதம் சிக்கன் சாப்பிடாதனால அதெல்லாம் சோகமாக உட்காந்துருக்குறேன்னு சொல்லி சொன்ன உடனே அதுக்கு இவ்வளோ பெரிய கதை தேவையானா, இருந்தாலும் கதை நல்லா இருக்குது அப்படிங்கும்போது எங்கள் அப்பா விட்டு தரல, டே உங்கள் அண்ணன் படுறா, எதை சொன்னாலும் ஒரு கதை ஞாபகம் வந்து பண்ணுறான் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா ரொம்ப பெருமையாக சொன்னார். நிஜமாவே நான் எங்கள் அப்பாவையும் என் தம்பியும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான். இருந்தாலும் அவங்ககிட்ட பழகின நினச்சிக்கிட்டு உறவுகள் நீங்களாக இருக்கிறீங்க, எல்லாத்தோடையும் எங்கள் அனுபவங்களை பகிர்ந்துட்டு இருக்கிறேன். இந்த கதையிலேருந்து நம்ம கிடைக்கிற லெசன் என்ன அப்படின்னு என்ன பாடம் அப்படின்னா, நீங்கள் ஒரு அறிவுரை கேட்டீங்கன்னு வச்சிங்களேன், பல விதமான இது கிடைக்கும். இந்த உலகத்திலேயே வந்து ரொம்ப விலையில்லாத ஒன்று என்னன்னாக்க வந்து அறிவுரைகள் மட்டும்தான். யாரை வேணாலும் போய் கேளுங்க, ஏதாவது ஒன்று கேளுங்களேன், அவர் தெரிலன்னு சொல்ல மாட்டாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. உதாரணமாக விரலில் சேர்ந்தால் வெட்டிக்கிறீங்க நீங்கள், அப்போ போயிட்டு ஒருத்தர் பாட்டியை கேட்டீங்கன்னு சொல்லுவாங்க, சுண்ணாம்பு வச்சு இது பண்ணுங்கள் சரியாக போயிடும்னு சொல்லுவாங்க. இன்னொரு என்ன பண்ணுவாங்க, ஏ ஒன்றும் இல்லை சும்மா மண்ணை தூவி போடு சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. மூணாவது என்ன பண்ணுவாங்க, பேண்டேட் போடுவாங்க. கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ ரொம்ப இது டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க, மஞ்சள் துளைக்க சொல்லுவாங்க. இது எல்லாமே பல பேர்கிட்ட வந்த சஜஷன்னாலும் உங்களுக்கு வந்து உங்கள் உடம்பை பற்றி தெரியணும். நமக்கு புண்ணிரணை வந்திருக்குதா, அது ஆறி இருக்குதா, இந்த காயம் எவ்வளோ ஆழம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு பண்ணாதான் நம்ம வந்து அந்த சரி பண்ணிக்க முடியும். அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் எனக்கு விக்ரமன் ஒரு பேட்டில் சொன்ன விஷயம் ரொம்ப புரிஞ்சிருந்தது. என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து நூறு பேர்கிட்ட அட்வைஸ் கேட்பேன், நூறு பேர்கிட்ட சஜஷன் கேட்பேன், ஆனால் நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொன்னார். அதனால் நம்ம நம்ம பார்வையில் எப்பயுமே பார்ப்போம். மற்றவங்க சொல்கிற கருத்துக்களை வந்து நம்ம மேம்படுறதுக்கு வச்சுக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேறுன்னு சொல்லிக்கிட்டு, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. என்றும் உங்கள் பிரபாகர். நன்றி.